الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين. قال ما منعك ألا تسجد إذ أمرتك؟ قال أنا خير منه، خلقتني من نار وخلقته من طين. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. கணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பேரருளால் 6 நோன்புகளை நிறைவு செய்து 7வது தராவீஹில் நாம் 8.75 ஜுசுக்களை செவியேற்று அமர்ந்திருக்கின்றோம். இன்று சூரத்துல் அராஃப் 7வது சூரா முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டது. இந்த சூரத்துல் அராஃப் மிகச்சரியாக 1.25 ஜுசுக்கள் இருக்கின்ற காரணத்தினால் அந்த சூரத்துல் அராஃப் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நிறைவு செய்யப்பட்டது. இந்த சூரத்துல் அராஃபினுடைய ஆரம்ப பகுதியில் அல்லாஹு தஆலா ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களை சொர்க்கத்தில் தங்க வைத்தது, இன்னும் அவர்களுக்காக வானவர்களை சஜிதா செய்ய சொன்ன கட்டளை, இன்னும் அந்த கட்டளையை இப்லீஸ் மீறிய அந்த செய்திகளை எல்லாம் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த சம்பவங்களில் நமக்கு பல்வேறு படிப்பினைகள் இருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹு தஆலா அதை குர்ஆனில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல இடங்களில் இந்த நிகழ்ச்சிகளை பதிவு செய்கிறான். கணியத்திற்குரியவர்களே, இதில் நாம் கவனிக்க வேண்டிய 2 நிகழ்ச்சிகள் இருக்கிறது. அந்த 2 நிகழ்ச்சியையும் அல்லாஹு தஆலா தொடர்ச்சியாக கூறுகிறான். காரணம், அந்த 2 நிகழ்ச்சியையும் ஒப்பிட்டு நமக்கு படிப்பினையை முஃபஸ்ஸிரீன்கள் தருகிறார்கள். அது என்ன 2 நிகழ்ச்சி என்று சொன்னால், ஒன்று, இப்லீஸ் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு மாறு செய்து மீறி நடந்த ஒரு நிகழ்ச்சி. இரண்டாவது, மனிதனாகிய ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்தில் அல்லாஹ்வினுடைய கட்டளையை மீறிய ஒரு நிகழ்ச்சி. இரண்டு நபர்களும் அல்லாஹ்வினுடைய கட்டளையை மீறி நடந்தார்கள். ஆனால் வித்தியாசம் என்ன என்பதை அல்லாஹு தாலா இங்கு சுட்டி காட்டுகிறான். முதலாவதாக ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய சொல்லி எல்லா வானவர்களும் சஜிதா செய்து விட்டார்கள். ஆனால் இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர அவன் லம் யகும் மினஸ் சாஜிதீன், சஜிதா செய்பவர்களில் அவன் இருக்கவில்லை என்பதாக அல்லாஹ் கூறிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், கால மா மனஅக அல்லா தஸ்ஜுத இது அமர்துக், உன்னை நான் ஏவிய போது, உனக்கு நான் கட்டளை இட்ட போது நீ சஜிதா செய்யாமல் இருந்ததற்கு என்ன காரணம்? சிரம் பணியா விடாமல் உன்னை எது தடுத்து நிறுத்தியது? ஏன் நீ மட்டும் சஜிதா செய்யவில்லை என்று அல்லாஹ் கேட்டான். இதற்கு அங்கிருந்து வந்த பதில் என்ன தெரியுங்களா? கால அன ஹைரும் மின்ஹு, நான் அவனை விட சிறந்தவன், நான் அவரை விட நான் சிறந்தவன் என்ற பதில் அங்கிருந்து வந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நான் என்பது எங்கு வருமோ அங்கு அழிவு துவங்கிவிடும். இந்த பெருமை இருக்கிறதே, நான் என்று பெருமை, நான் சிறந்தவன் என்ற அகம்பாவம், அது மனிதனை அழிவின் பாதையில் கொண்டு செல்லும். ஷைத்தானை அழிவின் பாதையில் கொண்டு சென்றது இதுதான். அல்லாஹ் கேட்கின்றான், நான் கட்டளையிட்டேனே சஜிதா செய்யுமாறு, நீ ஏன் சஜிதா செய்யவில்லை? சஜிதா செய்யாமல் உன்னை தடுத்தது எது என்று சொன்ன பொழுது அவன் சொல்கிறான், அனஹைரும் மின்ஹு, நான் ஏன் சஜிதா செய்யவில்லை தெரியுமா? அவரை விட நான் சிறந்தவன் அல்லவா? என்னை சிரம்பணிய சொல்கிறாய் நீ, நான் எப்படி சிரம்பணிவேன் என்பதாக அவன் அல்லாவிடத்திலேயே நான் சிறந்தவன் என்று பேச ஆரம்பித்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நான் என்ற மமதை மிகப்பெரிய ஆபத்தானது. எனவேதான் அல்லாஹு தாலா அந்த இப்லீஸை பார்த்து சொன்னான், ஃபஹபித் மின்ஹா, இங்கிருந்து நீ கீழே இறங்கி சென்று விடு. ஃபமா யகூன லக அன் ததகப்பர ஃபீஹா. அல்லாஹ் சொன்ன பதில், நீ இங்கிருந்து சென்று விடு, இங்கிருந்து கொண்டு அன் ததகப்பர ஃபீஹா, தற்பெருமை கொள்வது உனக்கு உரிமை இல்லை. நீ இங்கிருந்து கொண்டு, இந்த உயர்ந்த அந்தஸ்தில் இருந்து கொண்டு, அன் ததகப்பர ஃபீஹா, தற்பெருமையோடு நடப்பதற்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை, இங்கிருந்து சென்று விடு என்பதாக ஷைத்தானை அல்லாஹ் தஆலா விரட்டுகிறான். அப்படி விரட்டும் பொழுதுதான் சொல்கின்றான், ஃபஹ்ருஜ் மின்ஹா இன்னக மினஸ் சாகிரீன், இங்கிருந்து சென்று விடு. ஃபக்ருஜுன்னு சொன்னா அந்த கோவத்துல சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல கெட் அவுட் அப்படின்வாங்கல்ல, அதான் அது. அல்லாஹ் இப்லீஸை பார்த்து சொல்லலாம், கெட் அவுட் மினஸ் சாகிரீன். நீ உன்னை பெருமையாக நினைத்துக் கொண்டாயா? உன்னை நீ பெரியவன் என்று நினைத்துக் கொண்டாயா? ஆனால் நீ தான் இருப்பதிலேயே மினஸ் சாகிரீன், இழிவானவர்களில் நீ இருக்கின்றாய், இங்கிருந்து சென்று விடு என்பதாக அல்லாஹ் தஆலா விரட்டி அனுப்பிவிட்டான். கணியத்திற்குரியவர்களே, எனவேதான் ஹதீஸ்களில் வருகிறது, அல்லாஹ் யாரை உயர்த்துவான் என்றால் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்த ஷைத்தானிடத்தில் மமதையும் பெருமையும் இருந்த காரணத்தினால் அல்லாஹு தஆலா அவனை உயர்ந்த இடத்திலிருந்து கீழே கொண்டு வந்து விட்டான். யாரிடத்தில் பணிவு இருக்குமோ அவர்களைத்தான் அல்லாஹ் உயர்த்துவான். ஹதீஸில் மிக அழகாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், மன் தவாதஅ லில்லாஹ், யார் அல்லாஹ்விற்காக பணிவை மேற்கொள்வார்களோ ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை உயர்த்துவான். யார் அல்லாஹ்விற்காக பணிவை மேற்கொள்வார்களோ அல்லாஹ் அவர்களை உயர்த்துவான். சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபஹுவ ஃபீ நஃப்ஸிஹி ஸகீருன் வ ஃபீ அயுனின் நாசி கபீருன். யார் பணிவை மேற்கொள்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய பார்வையில் சிறியவர்களாக அவர்கள் தன்னை நினைப்பார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா மக்களின் பார்வையில் பெரிய மனிதராக காட்டுவான். யார் பணிவை மேற்கொள்கிறார்களோ, பணிவா நடந்துக்கிறாங்களோ அவர்கள் என்னவோ பணிவா நடப்பாங்க, ஆனால் மக்களுடைய பார்வையில் அல்லாஹ் அவர்களை உயர்ந்த மனிதர்களாக ஆக்கி விடுவான். சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், இதற்கு நேர் மாற்றமாக வமன் தகப்பர வதஅஹுல்லாஹ், யார் நான் தான் பெரியவன், நான் தான் சிறந்தவன் என்ற அகம்பாவமும் பெருமையும் யாருடைய உள்ளத்தில் இருக்குமோ வதஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை தாழ்த்தி விடுவான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் வஹுவ ஃபீ நஃப்ஸிஹி கபீருன், அவர் தன்னுடைய பார்வையில் என்னவோ தன்னை பெரிய மனிதராக நினைத்து கொண்டிருப்பார். ஆனால் வஃபி அயுனின் நாசி ஸகீர், மக்களுடைய பார்வையில் அல்லாஹ் அவரை கேவலமானவராக அல்லாஹ் ஆக்கி விடுவான். அவர் தன்னென்னமோ பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு, ஆனால் மக்களுடைய பார்வையில் மிகச் சிறியவராக மிக கேவலமான ஒரு மனிதராக அல்லாஹ் ஆக்கி விடுவான். எந்த அளவிற்கென்றால் நபி அவர்கள் சொல்கின்றார்கள், ஹத்தா, எந்த அளவிற்கென்றால் லஹுவ அஹ்வனு ஃபி அயுனிஹிம் மின் கல்பின் வ ஹின்சீரின், அந்த மக்களுடைய பார்வையில் நாயை விட பன்றியை விட ஒரு கேவலமான மனிதராக அல்லாஹ் அவரை ஆக்கி விடுவான். நாய்க்கு கூட மதிப்பு கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த மதிப்பை கூட மக்களுடைய உள்ளத்தில் இவர் விஷயத்தில் இருக்காது. யாருடைய விஷயத்துல? யார் தற்பெருமை உள்ளவராக, நான் தான் சிறந்தவன் என்ற அகந்தை குணம் உள்ளவராக இருக்கிறாரோ அவர் மக்களுடைய பார்வையில் மிக தாழ்ந்தவராக. சும்மா வேணும்னா என்ன செய்யலாம், சலாம் சொல்ற மாதிரி தெரியும், சல்யூட் அடிக்கிற மாதிரி தெரியும். ஆனா அப்படி போனோடனே மனுஷனை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, சும்மா பெருமை பிடிச்சவன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு சாதாரண ஜீவராசிக்கு இருக்கக்கூடிய மதிப்பு கூட உண்மையில் மக்களுடைய உள்ளத்தில் இருக்காது. ஆனால் யார் பணிவாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் என்னவோ அவர்கள் சின்னவர்களாக தன்னை நினைப்பார்கள். ஆனால் அல்லாஹ் மனிதர்களுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய மதிப்பை அவர்களுக்கு கொடுப்பான். பொதுவாக கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு வீடு கட்டுறாங்கன்னு வைங்க, வேலையை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? பெரிய வீடு தான் கட்டுறாங்கன்னு வச்சுக்கிறோம். வேலை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? கீழிருந்து ஆரம்பிக்கணும். கீழிருந்து ஆரம்பிச்சு தான் மேலே போகணுமே தவிர எடுத்த எடுப்புலயே மேல இருந்து வேலையை ஆரம்பிக்க முடியாது. ஷைத்தான் எடுத்த எடுப்புல என்ன செஞ்சான்? அண்ணா ஹைரும் மின்னுன்ட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பணிவா இருந்தாங்க. மண் பணிவு, நெருப்பு என்ன செய்யும்? மேலே கொழுந்து விட்டு எரியும். அந்த சைத்தான் என்ன நினைச்சான்? நான் கொழுந்து விட்டு மேல் நோக்கி செல்லக்கூடியவன், எனவே நான் தான் சிறந்தவன் என்று அல்லாஹ்விடத்தில் பேசினான். தஃசீல் எழுதுறாங்க, உண்மையிலேயே சிறந்தது எதுவென்றால் நெருப்பா மண்ணான்னு சொன்னா எதுதான் சிறந்தது? மண்ணு தான் சிறந்தது. நெருப்பு என்ன செய்யும் அப்படின்னா வேகமாக செயல்படும், அவசரப்படும், அப்படியே சட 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 எரிச்சு முடிச்சிடும், சாம்பலாக ஆக்கும், எரித்து நாசமாக்கிவிடும். ஆனால் மண் அடக்கமானது, சாந்தமானது, நிதானத்தன்மை, நிலைகுலையாத தன்மை, வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை, பெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, சீரமைக்கும் தன்மை, இந்த அனைத்தும் மண்ணில் தான் இருக்கிறது. மனிதன் அந்த சிறந்த மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறான். எனவேதான் முஸ்லிம்களாகிய நாம் ஒருவர் மரணித்து விட்டால் அவரை எரிப்பதில்லை. காரணம், மனிதன் நெருப்பால் படைக்கப்படவில்லை, அவன் மண்ணால் படைக்கப்பட்ட காரணத்தினால் மண்ணில் அவனை அடக்கம் செய்கின்றோம். இது முதல் காரணம். மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டவன், எனவே மண்ணில் அடக்கம் செய்கின்றோம். இரண்டாவது காரணம், மண்ணில் மையத்தை அடக்கும் போது அந்த மண்ணுடைய வளர்ச்சி என்ன செய்யுது?
கூடுது. பாருங்க, கபரஸ்தானுக்கு போய் பாருங்க, செடி கொடியெல்லாம் என்ன செய்யும், அங்கதான் வேகமா வளர்ந்து அப்படியே புதார் மாதிரி ஆயிடும். இந்த கபரஸ்தானை நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், அப்பப்போ அதை வெட்டிக்கிட்டே இருப்பாங்க, கிளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நிறைய மையத்து போகுதுன்னா பிரச்சனை இல்லை, கால் பட்டுக்கிட்டே இருக்கும், இல்லைன்னு வைங்க அப்படியே புதார் ஆயிடும். காரணம் என்ன? அந்த மையத்தை அடக்கம் பண்ணும்போது மண்ணுடைய வளர்ச்சி கூடுது. இதுக்கு நேர் மாற்றமா ஒரு இடத்துல எரிச்சிக்கிட்டே இருங்க, என்ன செய்யாது? செடி கொடிகள் வளராது. அப்ப அந்த நெருப்பு என்பது அது மண்ணுடைய வளத்தை குறைக்கிறது. ஒரு மனிதனை அங்க அடக்கம் செய்யும் போது என்ன செய்யுது? மண்ணுடைய வளத்தை அது அதிகரிக்கிறது. இதே போன்று நாம் இன்னொரு விஷயத்தை கவனிக்கலாம். எரித்தால், ஒரு மையத்தை எரிக்கிறோம்னு வைங்க, புகை வந்து அந்த புகை என்ன செய்யும்? உயிரோடு இருக்கிறவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும். அடக்கம் பண்ணிட்டா யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, மையத்துக்கும் பிரச்சனை இல்லை, அந்த அதனால புகை வரப்போறதில்லை, எந்த ஒரு பிரச்சனையும் அதிலிருந்து கிருமிகளும் வரப்போறதில்லை. அதற்கு மாற்றமாக எரித்தால் அதனுடைய புகை உயிரோடு இருப்பவர்களுக்கு பாதிப்பு தான். நான்காவது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் எழுதுகிறார்கள். அது என்னன்னு சொன்னா, ஒருத்தர் மரணிச்சிட்டாருன்னு வைங்களேன், பொதுவாக உயிரோடு இருப்பவர்களுக்கு என்ன செய்யும்? கொஞ்சம் கவலையா இருக்கும், நம்மளோட இருந்தவர் என்ன செஞ்சுட்டார், நம்மளை விட்டு போயிட்டார். இப்ப இந்த கவலை கொண்டு போய் அவரை எரிச்சாங்கன்னு வைங்க, என்ன செய்யும்? அதிகமாகும். பார்க்கலாம் நம்ம, உண்மையிலே இதெல்லாம் நடக்குது. எரிக்கும் போது என்ன செய்யும்னா அந்த பாடி அப்படியே எழும்பும். இந்த சின்ன பசங்க எல்லாம் செய்வாங்க, இந்த ரயில் பூச்சி என்ன செய்வாங்க, அடுப்புல போட்டுருவாங்க. பண்ணக்கூடாது அப்படி. அப்படி போட்டால் என்ன செய்யாது? அப்படியே புடச்சிக்கிட்டு பெருசாக வரும். இந்த பட்டாசுல கூட இந்த ரயில், இந்த பாம்பு பட்டாசு ஒன்று இருக்கும், அது எரிச்சா என்ன செய்யும்? அப்படியே பெருசாக வரும். அந்த மாதிரி மையத்தை எரிக்கும் போது என்ன செய்யும்? இந்த நரம்புகள் எல்லாம் புடைத்து கொண்டு அப்படியே மையத்தை என்ன செய்யும்? ஒரு மாதிரி வளையும். அப்ப பார்க்கிறவங்க இன்னும் அழுவாங்க. அந்த அலற சத்தம் வெளியில கேட்காம இருக்கிறதுக்கு தான் எது அடிக்கிறாங்க? மோளம் அடிக்கிறாங்க. குறிப்பாக இன்னும் அந்த காலத்துல எல்லாம் மனைவியும் சேர்த்து என்ன செய்வாங்க? உயிரோட எரிப்பாங்க. அந்த மனைவி அழுகின்ற அந்த அபல குரல் வெளியில கேட்காம இருக்கிறது தான் என்ன செய்வாங்க? எரிப்பாங்க. அந்த பாடி அப்படி எரிக்கும் போது புடைச்சிக்கிட்டு வருதா இல்லையா? பெரிய பெரிய கொம்பை வச்சு என்ன செய்வாங்க? அந்த பாடியை அடிப்பாங்க, அப்படியே படுத்துரும் திரும்பி. நான் சொல்ல வருவது, இப்ப கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு சின்ன பிள்ளை இறந்து போச்சு, அத்தா கவலையா இருக்கிற, கொண்டு போய் எரிச்சாங்கன்னு வைங்க, வாழ்நாள் ஃபுல்லா மறக்க முடியுமா? என் புள்ள பச்சை புள்ள மூத்தா போச்சு, அதை அப்படியே எரிச்சாங்க அப்படின்னா அந்த காட்சி மறக்காது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு அழகான மார்க்கம், கண்ணியமான முறையில கொண்டு போய் அழகா அடக்கம் பண்ணி அழகா குளிப்பாட்டி கஃன் அணிச்சு. எத்தனை பேர் சந்தூக் பெட்டியை பார்த்து முஸ்லீமானவங்க இருக்காங்க. உண்மையிலே நீங்க எப்படிங்க முஸ்லீம் ஆனீங்க அப்படின்னு கேட்டா, ஜனாசா சந்தூக் பெட்டி பள்ளிவாசல்ல இருக்குல்ல, அதை பார்த்து முஸ்லீம் ஆயிட்டேன்றாங்க. என்னன்னா எல்லாருக்கும் ஒரே பெட்டி தான், எல்லாரும் இதுல தான் போறீங்க. ஆனா எங்க இதுல அப்படி கிடையாது. ஒரு பெண்மணி முஸ்லீமாக ஆனார்கள், என்ன தெரியுங்களா? ஒரே வார்த்தை, என்ன மூத்தா போனா எரிக்காம அடக்கம் பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. ஆமா நிச்சயமா, நீங்க முஸ்லீம் ஆயிட்டா என்ன செஞ்சிருவோம், எரிக்க மாட்டோம், அடக்கம் பண்ணுவோம்னு களிமா சொல்லிட்டாங்க.
அவ்வளவு அழகான ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா, அதாவது மனிதனை மண்ணால் படைத்த காரணத்தினால் அடக்கம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் இருந்தது. அதனுடைய வெளிப்பாடை நம்ம இங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு சம்பவத்துல அல்லாஹு தஆலா இப்லீஸை பார்த்து கேட்கிறான், நீ ஏன் சஜிதா செய்யல, என்னுடைய கட்டளைக்கு மாறு செய்த அப்படின்னா அவன் என்ன பதில் சொன்னான்? நான் சிறந்தவன் என்றான். ஆனால் அதே கேள்வி அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்கிறான், அலம் அன்ஹகுமா அன் தில்கும ஷஜரதி, அந்த மரத்து பக்கம் போவேணான்னு சொன்னனே ஏன் போனீங்கன்னு கேட்கிறான். இங்க என்ன பதில் வருது தெரியுமா? காலா ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, ரப்பே நாங்கள் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம் ரப்பே, நீ மன்னிக்காவிட்டால் எங்கள் மீது இரக்கப்படாவிட்டால் எங்கு நாங்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம் ரப்பே. அங்க கேள்வி கேட்டா என்ன பதில் வருது? நான் சிறந்தவன், நான் ஏன் அவனுக்கு நான் சஜிதா செய்ய வேண்டும் என்று அங்கிருந்து பதில் வருது. ஆனா இங்கிருந்து என்ன பதில் வருது? ரப்பே மன்னிச்சிரு ரப்பே, நான் என்ன நினைச்சிட்டேன்னா, அவன் சைத்தான் என்ன பண்ணான் அப்படின்னா வந்து சத்தியம் செஞ்சு சொன்னான். என்ன செஞ்சு செஞ்சான்? காசமஹுமா இன்னி லகுமா லமினன் நாசிஹீன், உங்களுக்கு நான் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த மரத்தை சாப்பிட வேணாம்னு அல்லாஹ் ஏன் தெரியுமா சொன்னா? மா நஹாகுமா ரப்புகுமா அன்ஹாதிஹி ஷஜரதி இல்லா அன் தகூனா மலக்கைனி, அதை சாப்பிட்டால் நீங்கள் மலக்குமார்களாக மாறிவிடுவீர்கள், அதை சாப்பிட்டால் இங்கு நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள், இங்கு நீங்கள் நிரந்தரமாக சொர்க்கத்திலே இருக்கலாம் என்று அவன் சத்தியம் செய்தான். யாரின் மீது? அல்லாஹ்வின் மீது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஓ மேல சத்தியம் செஞ்சு பொய் சொல்லுவான்னு எதிர்பார்க்கலையா அல்லாஹ், அதனால சாப்பிட்டுட்டேன். இதற்கு அழகான ஒரு விளக்கம் தராங்க. எப்படின்னா, அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா கொஞ்ச நாள்ல யார் சாப்பிட்டுட்டா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்டுட்டாங்க. யார் பேச்ச கேட்டு? சைத்தான் பேச்ச கேட்டு. இந்த கட்டளையே மீறினாங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த கட்டளை முடிஞ்ச மாதிரி அந்த நேரத்தில் நினைப்பு வந்துருச்சு. உதாரணத்துக்கு பாருங்க, பிறந்த குழந்தை பிரியாணி சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. எவ்வளவு நாளைக்கு சாப்பிடவே கூடாதா? இப்ப அந்த கட்டளை, அந்த சாப்பிடக்கூடாது என்பது ஒரு சில காலகட்டத்திற்கு, அதற்கு பிறகு என்ன செய்யலாம், சாப்பிடலாம். இது மாதிரி ஒரு நினைப்பு வந்துருச்சு. அல்லாஹ் வேணாம்னு சொல்றது கொஞ்ச நாளைக்கு தான். இவன் சொல்றான் என்ன செய்ய, சாப்பிட்டா என்ன செஞ்சிடலாம், சொர்க்கத்திலே இருக்கலாம், அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு சொன்னானே அப்படின்னு சாப்பிட்டுட்டேன் ரப்பே, ஆனா உண்மையிலேயே நான் உன் கட்டளை மீறிட்டேன், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று இந்த பக்கத்துல இருந்து என்ன செய்து பணிவு வருகிறது. எனவே அல்லாஹ் தஆலா சொன்னா ஃபதாப அலை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான். எந்த அளவு இதன் உதுகிலுக்கல் ஜன்னா, இப்ப சொர்க்கத்தை விட்டு வெளியில போனாலும் உங்களுடைய பாவத்தை மன்னித்து நான் என்ன செய்வேன், சொர்க்கத்திற்குள் உங்களை அனுப்புவேன். ஆனால் ஷைத்தான் என்ன செஞ்சான் அப்படின்னா, இல்ல நான் என்ன செய்வேன், அவனை விட சிறந்தவன், ஆனால் எனக்கு நீ ஒரு அவகாசம் தர வேண்டும். என்ன, கியாமத்து நாள் வரை எனக்கு அவகாசம் தர வேண்டும். உடனே அல்லாஹ் சொன்னா, இன்னக மினல் முன்லரின், நீ அவகாசம் வேண்டுமா எடுத்துக்கொள் அப்படின்னு செஞ்சான். ஷைத்தான் கேட்டதை அல்லாஹ் கொடுத்துட்டான். இங்கதான் கொஞ்சம் கவனிக்கணும். ஷைத்தான் அல்லாஹ்விடத்துல எதை கேட்டானோ, எதை வேணும்னு துவா செஞ்சானோ, அந்த துவா என்ன செய்யப்பட்டுருச்சு, அங்கீகரிக்கப்பட்டுருச்சு. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது அப்படின்னா, ரெண்டு விஷயத்தை விளங்கிக்கலாம். ஷைத்தான் கேட்டதையே கொடுத்துட்டா அல்லாஹ், நாம கேட்டா கொடுக்க மாட்டானா? என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க? கொடுப்பான். ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு விளங்கணும். ஒருவருடைய துவா அங்கீகரிக்கப்பட்டு கொண்டே செல்கிறது. சில நபர்களை பார்க்கலாம், கேட்டதெல்லாம் கிடைச்சிரும். நல்ல மனைவி கேட்டிருப்பாரு, கிடைச்சிரும். நல்ல வாகனம் வேணும்னு கேட்டிருப்பாரு, கிடைச்சிரும். நல்ல குழந்தை வேணும்னு கேட்டிருப்பாரு, கிடைச்சிரும். நல்ல சொந்த வீடு கேட்டிருப்பாரு, கிடைச்சிரும். ஆனா தொழுகைக்கு வர்றது இல்லை. நான் கேட்டதெல்லாம் அல்லாஹ் தரான் அப்படின்னு வாய் நிரம்ப சொல்லுவாரு. அப்ப என்ன நினைச்சுக்கிறாருன்னா, நான் கேட்டதெல்லாம் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்ற சிந்தனை ஏதோ அல்லாஹ்வோட ஒரு நெருங்கிய அடியார் என்பதற்கான அடையாளம் இல்லை. கேட்டதெல்லாம் கிடைக்குது, உலகத்துல எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு, இது அல்லாஹ்வை நெருங்கியதற்கான அடையாளம் இல்லை. காரணம் என்ன? சைத்தானுக்கே அல்லாஹ் கொடுத்துட்டானே, அப்ப எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குன்னு உடனே நான் யாரோ பெரிய ஆள் இல்லை, என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்றால் நான் ஒரு பெரிய மனிதன் என்பதற்கான பெரிய அடையாளம் அல்ல. யார் கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். காபிர்கள் கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். குர்ஆன்ல ஒரு இடத்துல வருது, ஒமா துஆஉல் காஃபிரீன இல்லா ஃபீ ضலால். காஃபிர்களுடைய துஆ அது வழிகேட்டை தவிர வேறு எதுவும் இல்லை, அதாவது ஏற்றுக்கொள்ளப்படாது. அது எதை குறிக்குதுன்னா மறுமையில குறிக்குது. மறுமைக்கு போயிட்டா நாம கேட்டதெல்லாம் அல்லாஹ் தருவான். சொர்க்கத்துக்கு போன பிறகு என்ன செய்வான்? நாம கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஆனால் காபிர்கள் கேட்பது எதுவும் கிடைக்காது. அது எப்ப? மறுமையில. உலகத்தை பொறுத்த வரைக்கும் யார் எதை கேட்டாலும் கொடுப்பான். அந்த அடிப்படையில் தான் ஷைத்தான் கேட்டதும் கிடைச்சிருச்சு. அவகாசம் கிடைச்ச உடனே ஷைத்தான் என்ன பண்ணா அப்படின்னா, அப்பனா ஃபபிமா அக்வைத்தனி, என்னை நீ வழிகேட்டில், என்னை நீ இழிவுபடுத்தி விட்டாய், எனவே லஅக்உதன்ன லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், நேரான பாதை எதிலும் அவர்களை செல்ல விடாமல் நான் அமர்ந்து அமர்ந்து என்ன செய்ய தடுப்பேன். சொல்லிவிட்டு சொன்னான், தும்மல ஆத்தி என்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் கல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாயிலிஹிம். அந்த மனிதனுக்கு முன்னாலும் பின்னாலும் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் நாலா புறத்திலும் மனிதனை நான் கெடுப்பேன்.
நாலா பக்கம் விட மாட்டேன். வலதுபுறம் என்றால் மார்க்க விஷயத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவது, இடதுபுறம் என்றால் பாவத்தில் சிக்க வைப்பது, முன்புறத்தில் இருந்து என்றால் மறுமையின் விஷயத்தில் பொடும்போக்கை ஏற்படுத்துவது, பின்புறத்தில் இருந்தால் உலக விஷயத்தில் மூழ்க வைப்பது. ஷைத்தானுடைய வேலை என்னதுங்க? உலக விஷயத்துல ஆர்வப்படுத்துவான், மூழ்கி அடிப்பான். மர்ம விஷயத்துல தொழுக, இதுல பொடும்போக்கு ஏற்படுத்துவான். மார்க்க விஷயத்துல குழப்பத்தை ஏற்படுத்தி செய்ய விட மாட்டான். பாவங்கள்ல ஆர்வத்தை படுத்தி ஈடுபடுத்துவான். இந்த மாதிரி நாலாபுறத்திலும் நான் கெடுப்பேன். யார் சொல்றா? ஷைத்தான். இங்க ஒரு சின்ன விஷயத்தை கவனிக்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கெடுத்தான். என்ன சொல்லி? என்ன சொல்லி? இன்னி லகுமா லமினன் நாசிஹீன், உங்களுக்கு நல்லது சொல்றேன், அதை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா நீங்க மலக்காயிருவீங்க, அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன், லமினன் நாசிஹீன், உங்களுக்கு நான் நசீஹத் செய்கிறேன், உங்களுக்கு நான் உங்களுடைய நசீஹத் என்ன தெரியுமா? நலவை நாடுவது, உங்களுடைய நலவை நாடி சொல்றேன், அதை மட்டும் சாப்பிட்டு பாருங்கன்னா. இங்கே முஃபஸ்ஸிரீன்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய் உங்களுக்கு நான் நன்மையை நாடுகிறேன், நலவை நாடுகிறேன்னு சொல்லியே என்ன செய்ய வச்சுட்டான், கெடுத்து விட்டானே. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டு வந்திருக்கான்? கெடுப்பேன்னு சொல்லிட்டு வந்திருக்கான். இப்ப நம்மளை என்ன பாடுபடுத்துவான் செய்தான். எனவே மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தௌபானுடைய வாசகத்தை அல்லாஹ் தஆலா இந்த சூரத்துல் ஆராஃபில் தான் சொல்லி காட்டுகின்றான். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, ரப்பே நாங்கள் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். இந்த ஒரு முதல் வார்த்தை கவனிக்கத்தக்க வார்த்தை. உலகத்துல எந்த பாவம் செய்தாலும் அதனுடைய பாதிப்பு யாருக்கு வரும்? செய்தவருக்கு வரும். லலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். அந்த சாப்பிட வேணான்னு சொன்னதை சாப்பிட்டதுனால எங்க வர வேண்டி வந்துருச்சு? சொர்க்கத்தை விட்டு வெளியில வர வேண்டியது. நஷ்டம் யாருக்கு? நமக்கு தான். ஒரு பாவம் நடக்குதுன்னா அதனால அல்லாஹ்வுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. இதை உணரணும் முதல்ல. அல்லாஹ் தடுத்த விஷயத்தை நான் செய்யறேன், ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன சிகரெட்டு வேணாம் அப்படின்னா அது குடிக்கிறதுனால யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம். எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ அதை செய்வதினால் நமக்கு நாமே அநீதம் செய்து கொள்கிறோம். எனக்கு நான் நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறேன். ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, ரப்பே நாங்கள் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம். அடுத்து சொன்னார்கள், வஇல்லம் தக்ஃபிர் லனா, எங்களின் மன்னிக்காவிட்டால், எங்களின் மன்னிக்காவிட்டால், மன்னிக்காவிட்டால் என்ன நடக்கும்? நாளைக்கு மறுமையில தண்டனையை வழங்கினால், அல்லது என்ன செய்யும்? இம்மையிலேயே பாவத்தினுடைய பாதிப்பு, என்ன பாவம் செஞ்சாரோ அதனுடைய பாதிப்பு தாக்கும் மன்னிக்காட்டி. அப்ப இந்த மன்னிக்காவிட்டால், அதாவது மறுமையில் தண்டனையை கொடுத்து விட்டால், அல்லது உலகத்திலேயே அதனுடைய பாதிப்பை நீ உணர வைத்து விட்டால், வதர்ஹம்னா, எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால், அதாவது நீ நான் சொன்னதை மீறிட்ட போ அப்படின்னு விரட்டி விட்டுட்டா என்ன ஆகும்? எங்களை நீ அரவணைக்காவிட்டால், எங்கள் மீது உடைய அருள் பார்வையை செலுத்தாவிட்டால், லனகூனன்ன மினல் காசிரீன், நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளிகளாக நாங்கள் தான் ஆகிவிடுவோம் ரப்பே, உனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மையத்துக்கு ஒரு துவா செஞ்சாங்க. அந்த துவாவை இந்த துவாவும் ஒத்து போற மாதிரி அப்படியே இருக்கும் பாருங்க, உருக்கமா. சில சமயங்கள் சில மையத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யும் போது பின்னாடி இருக்கும் காதுல விழற மாதிரி சத்தம் போட்டு ஓதுவாங்க. ஏன்? அந்த துவாவை அப்படியே மனப்பாடம் பண்ணி நாமளும் ஓதணும்ட்டு. அப்படி ஒரு மையத்துல ஒரு துவாவை ஓதுனாங்க. அல்லாஹு அக்பர். எப்படி சொல்றாங்க பாருங்க, அல்லாஹும்ம அப்துக, அந்த மையத்தை பார்த்து சொல்றாங்க, யா அல்லாஹ், இவர் உன்னுடைய அடிமை, இவர் உன்னுடைய அடிமை. இஹ்தாஜ இலா ரஹ்மதிக, இவர் இப்பொழுது உன்னுடைய ரஹ்மத்தின் பக்கம் தேவையுடையவராக ஆகிவிட்டார். இவர் இப்பொழுது உன்னுடைய ரஹ்மத்தின் பக்கம் தேவையுடையவராக ஆகிவிட்டார். ஆனால் அந்த கனியுன் அன் அதாபிக, நீ இவரை வேதனை செய்வதை விட்டு நீயோ தேவையற்றவனாக இருக்கின்றாய். இவருக்கு உன்னுடைய ரஹ்மத் தேவை, ஆனால் இவரை வேதனை செய்ய வேண்டும் என்பது உனக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனால் இவருக்கு ரஹ்மத்துடைய தேவை இவருக்கு இருக்கிறது, ஆனால் இவரை வேதனை செய்ய வேண்டும் என்ற அவசியம் உனக்கில்லை ரப்பே. இன்கான முஹ்சினன், எனவே இவர் நன்மை செய்திருந்தால் அவருடைய நன்மையில் அதிகத்தை ஏற்படுத்து, அதிகமான நன்மையத்தான், ஒண்ணுக்கு பல மடங்கு நன்மையத்தான். ஆனால் இவர் பாவம் செய்திருந்தால் வதஜாவஸ் அன்ஹு, அதை கண்டுகொள்ளாமல் விட்டு விடு ரப்பே. இவ்வளவு உருக்கமான துவா. சில உருக்கமான துவா எப்படி இருந்துச்சுன்னா, பின்னாடி இருந்து கேட்டவங்க சொல்றாங்க, அந்த மையத்தை நான் இருந்தா நல்லா இருந்திருக்குமே. இப்படிதான் அல்லாஹ்விடத்துல துவா கேட்கணும். யா அல்லாஹ், எங்களை நீ தண்டிப்பதனால உனக்கு ஒன்னும் ஆயிர போறதில்லை, நஷ்டம் எங்களுக்கு தான் ரப்பே. நாங்க ஒத்துக்கிறோம், சில பாவங்கள் செய்த காரணத்தினால் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம், இல்லை என்றல்ல. ஆனால் நீ மட்டும் மன்னிக்காவிட்டால் மென்மேலும் நஷ்டத்தும் எங்களுக்கு தான் ரப்பே, எனவே மன்னித்து விடு என்று எப்படி ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்களோ அதே போன்று நாமும் துவா செய்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். அதற்கு ஒரு தோதுவான ஒரு காலகட்டம் தான். அதாவது மரத்தில் இருக்கின்ற இலைகள் உதிருவதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது. என்ன செஞ்சிடும்? எல்லாம் உதிரும். இலை உதிர் காலம் என்று சொல்வார்கள். இதே போன்று முஃமின்களுடைய பாவங்கள் உதிரிகின்ற காலம் ரமலான். எனவே இந்த ரமலான் நம்மை விட்டு கடந்து போகும்போது எப்படி அந்த குளிர்காலத்துல சில மரத்துல ஒரு இலை கூட இருக்காதோ, இதே போன்று நம்முடைய பாவப்பட்டியலில் ஒரு பாவம் கூட இன்ஷா அல்லாஹ் இருக்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய பாவத்தை மன்னிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.